செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் பிறந்த பதினாறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவினை தொடர்ந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகளுக்கான கிஃப்ட் பாக்ஸும் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் V K R S Thiyagu ஏற்பாட்டின் பேரில் தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதினாறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அணிவித்து பரிசுப் பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சி செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஜின் கார்த்தி உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.